Praise the Lord. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இங்கே நாம் வசனத்தை பார்க்கும் பொழுது ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ரெண்டாவது காரியம், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவ பிள்ளையே, நாம் புரிய வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வேன்னு சொன்ன காரியங்கள், உங்களை குறித்து அவருடைய மனதில் இருக்கிற காரியம் நிச்சயமாய் நடக்கும். அதுக்கு எவ்வளவு காலங்கள் தாமதமானாலும், நடப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லாம இருந்தாலும், கர்த்தர் நினைத்த காரியம் உன்னுடைய வாழ்க்கையில நடக்கும். நீ பயப்பட வேண்டாம். ஐயோ இன்னும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீ யோசிச்சு புலம்ப வேண்டாம். சீக்கிரமாய் கர்த்தர் உனக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணின காரியம் துரிதமான காலத்துக்குள்ளதாக உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. அதனால விசுவாசத்தோடு காத்திருக்கலாம், சோர்ந்து போக வேண்டாம். நடக்காதோ, நடக்கிறதுக்கு இவ்வளவு தடையா இருக்குதேன்னு சொல்லி புலம்ப வேண்டாம். நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கும். கர்த்தர் உங்களோட இருக்கிறார். சமாதானமா இருங்க. கர்த்தர் எல்லா காரியத்திலையும் உங்களை பலப்படுத்தி கொண்டு போவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.